Hi friends, welcome to Nimadhu's Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு செய்யக்கூடிய ரோட்டுக்கடை kara chutney எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னியில் பார்த்தீங்கன்னா தக்காளி எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது செய்கிறதுக்கு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போது வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கலர் மாறி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. பச்சை வாசனை போக வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகாய் பார்த்தீங்கன்னா காரம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். மிளகாவோட கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம தக்காளி சேர்த்த போகிறதில்ல, அதுக்கு பதிலாக நம்ம புளியை சேர்த்து இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் புதினா இலை வச்சுருந்தீங்கனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொத்தமல்லி இலை மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து ரொம்பவும் வதக்கிடக்கூடாது. அதனோட இலைகள் வந்து சுருங்கி வர வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அதனோட சூட்லேயே வந்து அந்த பொட்டுக்கடலையை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம அடுப்பை ஆன் பண்ணி வதக்கும் போது நமக்கு பொட்டுக்கடலை டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ வந்து இது நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா மையம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி சூப்பராக நமக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. அதனால தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மீடியமாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா நம்ம இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிடும்போது நமக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ரோட்டு கடைகளில் செய்யக்கூடிய இந்த அதே kara chutney மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்து பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு பாதி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாய் கொஞ்சமாக கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க.
இன்னும் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வெங்காயத்தோட கடிப்படும் போது சட்னி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டுக்கடை கார சட்னி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.